தென்மேற்கு பருவமழை காலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து ஆரியங்காவுக்கு கணவாய் வழியாக கடக்கும் குளிர்ந்த காற்றே பொதிகை மலையின் தடுப்பால் சாரல் மழையாக பொழிந்து குற்றால அருவிகளாக பொங்கி பாய்கிறது. மலையில் விளையும் பல மூலிகைகளின் சேர்க்கையால் மருத்துவத்தன்மை கலந்த மலை முகடுகளில் இருந்து கொட்டும் அருவி நீரில் குளிப்பதும் குற்றாலத்தில் குரங்குகள் கும்மாளம் போடுவதை ரசிப்பதும் ஓர் இனிய குளிர்ச்சியான மகிழ்ச்சிதான். குற்றாலத்தில் தேன் சிந்தும் அருவிகள் பல இருப்பினும் பழைய குற்றாலம் எனும் அகலமான அருவிக்கு வரலாற்று சிறப்புகள் பல உண்டு. வெயில் இன்றி கருமேகத்துடன் காட்சியளிக்கும் வானம், கார்மேகத்துடன் உறவாடும் உயரமான மரங்கள், மூலிகை செடிகளுடன் கலந்து வீசும் சுகந்த காற்று, ஆங்காங்கே வித்தியாசமான குரல் கொடுத்து அழைக்கும் அரிய வகை பறவைகள் என இயற்கை கொஞ்சி விளையாடும் பழைய அருவியில் குளிப்பது எதற்குமே ஈடாகாது. தன் இருப்பிடத்தால் பழைய குற்றாலம் ஒரு வசதியான மறைவிடமாக இருந்ததால் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் விடுதலை போராட்ட வீரர்களுக்கு நீரும் இடமும் கொடுத்து ஆதரித்ததாகவும் கூறப்படுகிறது. பெருந்தலைவர் காமராஜர் சுதந்திரத்திற்கு முன் தனது சகாக்களோடு மறைந்திருக்க இந்த அருவி பகுதியை தேர்ந்தெடுத்தார் என்பது செவிவழி செய்தியாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முன்பு வரை சுமார் இருநூறு அடி உயரத்தில் இருந்து செங்குத்தாக பயங்கர ஆக்ரோஷத்துடன் ஆர்ப்பரித்து கொட்டும் பழைய குற்றால நீர்வீழ்ச்சியில் பொதுமக்கள் யாரும் குளிப்பதற்காக பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்துள்ளது. அப்போது தமிழக முதல்வராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் பழைய குற்றால அருவிக்கு வருகை தந்து பார்வையிட்டதோடு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவர பொறியாளர்களுடன் ஆலோசனை செய்தார். பின்னர் கரடு முரடான பாறைகளில் படிக்கட்டுகள் போல் செதுக்கி ஆக்ரோஷமாக சீறி பாய்ந்த அருவியை படிப்படியாய் தவழ செய்து அனைவரும் குளித்து மகிழும் வகையில் உருவாக்கினார். அதனைத் தொடர்ந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் தேதி அன்று பழைய குற்றால அருவி பொதுமக்கள் குளிப்பதற்காக பயன்பாட்டிற்காக வந்தது. அப்போதைய காலகட்டத்தில் எல்லாம் பழைய குற்றால அருவிகளுக்கு அமைச்சர்களோ முக்கிய அரசியல் பிரமுகர்களோ அதிகாரிகளோ குளிப்பதற்காக வருகை தந்தால் பொதுமக்கள் குளிக்க முடியாமல் தடை செய்யப்பட்ட நிகழ்வுகள் அரங்கேறி வந்தது. இந்நிலையில் அங்கு வந்த கர்ம வீரர் காமராஜர் யாருக்காகவும் எதற்காகவும் தடை விதிக்க கூடாது என கூறி பொதுமக்களுடன் சேர்ந்து பழைய குற்றால அருவியில் குளித்து மகிழ்ந்தார். அப்படி புகழ்பெற்ற பழைய குற்றால அருவியின் அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் சீராக விழுந்து வரும் நீரில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் உற்சாக குளியலிட்டு வருகின்றனர்.
பழைய குற்றால அருவி என்பது இயற்கை தந்த பரிசு என்றாலும் அதனை அனைவரும் பெரும் வகையில் உருமாற்றி தந்த பெருந்தலைவருக்கு பழைய அருவியின் பிறந்த நாளில் நன்றி சொல்வோம். malaimurasu தொலைக்காட்சி செய்திகளுக்காக தென்காசி செய்தியாளர் கணேசனுடன் கலைமாமணி நந்தகுமார்.